அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் chicken குழம்பு பண்ண போகிறேன். ஸோ அதோட recipe தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ chicken குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவை பார்க்கலாம். இப்போ chicken குழம்புக்கு மசாலா வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து 2 ஸ்பூன் அளவு மல்லி எடுத்திருக்கேன். அப்புறம் மிளகு, சோம்பு, மல்லி, மிளகு, சோம்பு, காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூவும் போட்டு வறுத்துக்கோங்க. நான் வந்து கரம் மசாலா சேர்க்க போகிறதுனால அது சேர்க்காம வறுத்துக்கிறேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லாட்டா வந்து தீஞ்சிடும். இப்போ இதை நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைஞ்சா போதும், ஏன்னா இதை மறுபடியும் நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ இது கூட இன்னும் என்னெல்லாம் சேர்க்கணும்னு சொல்கிறேன். இது கூட தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய். தேங்காய் கூட வந்து நீங்கள் கொஞ்சமாக முந்திரி, கசகசா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இது மட்டும் போட்டு வச்சாலே குழம்பு சூப்பராக இருக்கும். வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக முந்திரி, ஒரு ஸ்பூன் அளவு கசகசாவும் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. chicken குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம chicken குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் பட்டை, ஏலக்காய், கிராம்பு எதுவும் போடலை. ஏன்னா நான் கரம் மசாலா சேர்க்குறேன்ல, ஸோ அதிலே வந்து நல்லா வாசனை வரும். ரொம்ப ஓவராக போட்டோன்னா அந்த கரம் மசாலா வாசனை அதிகமாயிரும். அதனால ஸோ எண்ணெய் நல்லா சூடானோடனே ஸ்ட்ரெயிட்டாக வந்து வெங்காயம் சேர்க்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா அரைக்கிறப்போ உப்பு எதுவும் சேர்க்கலை, ஸோ இப்போ தான் சேர்க்குறோம். ஸோ குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சால்ட் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், ஏன்னா ஆல்ரெடி அதில் இஞ்சி வேறு நான் போட்டு அரைச்சிருக்கேன், அதனால வதக்கிக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம், அதனால வந்து மிளகாய் தூள் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகு பொடி தனியாக அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா, மஞ்சள் தூள் மிக்ஸ் பண்ணிவிட்டு chicken சேர்த்துடலாம். இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் குழம்பு எந்த அளவுக்கு வந்து திக்னஸாக இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. சிக்கன்லேருந்துமே பார்த்திங்கன்னா தண்ணி விடும், அதனால் தண்ணி வந்து பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ அதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். அப்படியே அதோட சேர்ந்து சிக்கனுமே வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம்.
பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் சிக்கனுமே நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வேணும்னா லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவிக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பராக வந்து chicken குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம ரொம்ப வேக வச்சோன்னா chicken வந்து ரொம்ப ஹார்டாகிடும். ஸோ இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
chicken குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Bye friends.